Praise the Lord. யாவரையும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டு பேசுகிற தீர்க்கதரிசன வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் முப்பத்தொன்று நாற்பது. பகலிலே வெயிலிலும் இரவிலே குளிரிலும் என்னை பட்சித்தது, நித்திரை என் கண்களுக்கு தூரமாய் இருந்தது, இவ்விதமாய் பாடுபட்டேன். யாக்கோபு லாபான் வீட்டிலே பட்ட பாடை குறித்து பேசுகிறான். வெயில் பகலிலும் வெயிலிலும் இரவிலும் குளிரிலும் என்னை பட்சித்தது. பகல் என்னை பட்சித்தது, வெயில் என்னை பட்சித்தது, இரவு பட்சித்தது, குளிர் பட்சித்தது. இந்த பட்சிக்கிற அந்த அந்த காரியத்தை இருபது வருஷமாக என்னை பட்சித்தது. இருபது வருஷமாக நான் அதை சகித்து தாண்டினேன். அப்படி தாண்டினதுனால தான் கர்த்தர் அவனை இரண்டு பரிவாரமாக வைத்தார். வானம் திறக்கப்படுகிறது. எதையெல்லாம் நீங்கள் தாண்டி வரீங்களோ அது கர்த்தர் ரெண்டு மடங்காய் மாற்றுவார். எந்த வேதனையை தாண்டுறீங்க, எந்த துக்கத்தை தாண்டுறீங்க, தாண்டி கொண்டிருக்கிற வேதனைகளும் துக்கங்களும் மாறுகிறது. பரலோகம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். வெயிலா, குளிரா, பனியா, எது உங்களை பட்சித்து போட்டது? அத்தனையும் சகித்து கொண்டு பொறுமையாக உட்கார்ந்திருக்கிற உட்கார்ந்து கொண்டிருக்கிற யாக்கோபை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இரு பரிவாரமாய் மாற்றினார். அவனுக்கு பிள்ளைகளின் பிள்ளைகளை கொடுத்தார். அவனை பேர் அவனுடைய சந்ததிகள் பேரிச்ச மரங்களை கர்த்தர் மாற்றினார். இஸ்ரவேல் தேசமாய் கர்த்தர் மாற்றினார். ஆகையினாலே நீ கடந்து வருகிற காயங்கள் உங்களுக்கு பின்னால் நிச்சயம் மேன்மையாய் மாறும். நீங்கள் கடந்து வருகிற காயங்கள், அவமானங்கள் நிச்சயம் உங்களுக்கு இரட்டிப்பான மேன்மையாய் மாறும். சொல்லும் பொழுது வானம் திறக்கப்படுகிறது. என்ன பாடுகள், என்ன உபத்திரவங்கள் நெருக்கத்துக்குள்ளே கடந்துட்டு இருக்கிறீங்களோ நிச்சயம் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். Take this prophetic word. பிறந்த நாள் திருமண காணவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கிற்று, பலவீனம் மாறிற்று. Heal in Jesus name. Amen, amen, amen. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.